ஏறக்குறைய 2000 வருஷமாக, இன்னும் சொல்ல போனா 1700 வருஷமாக இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனையை, அப்படி பூதாகரமான ஒரு காரியத்தை சும்மா அசால்ட்டா வாட்டிகனுடைய தலைவர் போப் அவர்கள் மாற்றி அமைச்சிருக்கிறார். இது வந்து இன்னைக்கு உலகத்தையே ரொம்ப பரபரப்பா மாத்திருக்கு. என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி
இவர் சொல்ற மாதிரி இது ஒரு 2000 வருஷமா இருந்த பிரச்சனை, பூதகரமான ஒரு விஷயத்துக்கு போப் வந்து முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு அப்படின்லாம் ஒண்ணுமே கிடையாது, சரிங்களா? அன்னை மரியாளை இணை மீட்பர் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சபை அதிகாரப்பூர்வமா அறிக்கைலாம் செய்யவே கிடையாது, சரிங்களா? அன்னை மரியாளை வந்து என்றும் கன்னிகை, அப்புறம் அன்னை மரியாள் அமல உற்பவம், இந்த மாதிரி அறிக்கைலாம் வந்து திருச்சபை அறிவிச்சிருக்கு. ஆனா இந்த இணை மீட்பர் அப்படின்றது வந்து ஒரு சில புனிதர்களாலும் ஒரு சில திருத்தந்தையர்களாலும் அன்னை மரியாளுக்கு புகழ் பெயர்களா சொல்லப்பட்டிருக்கே தவிர திருச்சபை வந்து இதை அதிகாரப்பூர்வமா வந்து அறிக்கைலாம் செய்யல. பட் இந்த ஒரு பெயரால என்ன ஆகும் அப்படின்னா சில குழப்பங்கள் ஏற்படும். இந்த இணை மீட்பர் அப்படின்ற வார்த்தை, ஏன்னா மீட்பர் வந்து நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான், அவரால் மட்டும்தான் நமக்கு மீட்பு கிடைச்சது, சரிங்களா? ஸோ இணை மீட்பர் அப்படின்ற இந்த வார்த்தை வந்து அன்னை மரியாளுக்கு பயன்படுத்தும் பொழுது அது சில பேரிடையே குழப்பத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்ற காரணத்துக்காக தான் இப்ப இருக்கிற திருத்தந்தை என்ன சொல்றாருன்னா, இந்த குழப்பத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லிட்டு இனிமே அன்னை மரியாளுக்கு இந்த இணை மீட்பர் அப்படின்ற ஒரு அடைமொழியை பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை விட்டுட்டு இது வந்து ஒரு பெரிய விஷயம், இது ஒரு பரபரப்பு அப்படின்லாம் கிடையவே கிடையாது. நம்முடைய திருச்சபை தொடக்கத்துல இருந்தே நமக்கு கற்பித்து வர விஷயம் என்னன்னா, தந்தை படைக்கிறார், மகன் மீட்கிறார், தூய ஆவி அர்ச்சிக்கிறார். ஸோ இந்த மீட்பு வந்து யாரால கிடைக்குது? மகனால தான் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நமக்கு கற்பிச்சுட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு தான் புதுசா திருச்சபைக்கு வந்து ஞானம் வந்துச்சு அப்படின்லாம் கிடையாது. அதே மாதிரி அன்னை மரியாதை வந்து திருச்சபை அன்னை மரியாதைக்கு கொடுக்கக்கூடிய அந்த மாண்பையும் மதிப்பையும் எப்பவுமே குறைச்சதும் கிடையாது. அதனால நம்ம இந்த விஷயத்துல வந்து ரொம்பவே தெளிவா இருக்கணும். ஏன்னா இப்ப கண்டிப்பா இந்த விஷயத்தை வந்து பிறசபை சகோதரர்கள் வந்து இது ஒரு பெரிய விஷயமா சுவிங்க மாதிரி போட்டு இதை வந்து மெல்லுவாங்க, சரிங்களா? அதனால நம்ம இதுல வந்து தெளிவா இருந்துப்போம். நம்முடைய திருச்சபை நமக்கு என்ன சொல்லுது அப்படின்றதுல தெளிவா இருந்துகிட்டு எந்த குழப்பமும் இல்லாம நம்முடைய திருச்சபையின் வழியில நம்ம பயணிப்போம்.